நமக்கு இறைவன் தான் இந்த உணவினை அளித்திருக்கிறார். ஒவ்வொரு நேரமுமே நாம் சாப்பிடுகின்ற ஒரு துளி பருக்கை ஆகட்டும் அல்லது நாம் பருகுகின்ற அந்த பால் போன்ற பொருட்களாகட்டும், இது அனைத்துமே இறைவன் நமக்கு அளித்த கொடைதான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த அறுவடை முடிஞ்சோடனே என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, ஒரு படி நெல்லை எடுத்து அப்படியே ஒரு படி நிறைய, படி அல்லது மரக்கால்னு கூட சொல்லுவா, 4 பெரிய படி இணைந்தது ஒரு மரக்கால்னு சொல்லுவா. அந்த மரக்கால் நிறைய என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, அதுல ஃபுல்லா நெல்லை கொண்டு போய் வச்சு அதனை தனக்கு அளித்த இறைவனுக்கே நைவேத்தியமாக, இறைவனுக்கு படையலாக இட்டு வணங்குவார்கள் தெரியுமா. அந்த நெல்லு மொத்தத்தையும், நெல்லாகட்டும் அல்லது எந்த தானியமாகட்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பால் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதால் உணவுப் பொருட்களை வீணடித்தது போல் ஆகாதா? இப்படி நாம் சாப்பிடக்கூடிய பொருட்களையும் அபிஷேகம் செய்துதான் தீர வேண்டுமா என்பதுதான் அவருடைய சந்தேகமாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், சர்வ நிச்சயமாக இது உணவுப் பொருட்களை வீணடித்த வகையில் வரவே வராது என்பதுதான். அதாவது நமக்கு இறைவன் தான் இந்த உணவினை அளித்திருக்கிறார். ஒவ்வொரு நேரமுமே நாம் சாப்பிடுகின்ற ஒரு துளி பருக்கை ஆகட்டும் அல்லது நாம் பருகுகின்ற அந்த பால் போன்ற பொருட்களாகட்டும், இது அனைத்துமே இறைவன் நமக்கு அளித்த கொடைதான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு பால் அபிஷேகம் பண்றோம், ஒரு தயிர் அபிஷேகம் பண்றோம், ஒரு தேன் அபிஷேகம் பண்றோம், அல்லது ஒரு நெய் அபிஷேகம் பண்றோம், அவ்வளவு ஏன் பழங்களை கொண்டு பலா அபிஷேகம் மற்றும் அந்த பஞ்சாமிர்த அபிஷேகங்களை எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, இது அனைத்துமே நாம் உண்ணக்கூடிய பொருட்கள் தான். இவை அனைத்தும் வீணாகின்றன என்று நாம் எடுத்துக்கொள்ளவே கூடாது. நமக்கு படியளந்த அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாகத்தான் நாம் இந்த அபிஷேகங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதனை நாம் இரண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த விக்கிரகங்களுக்கு இந்த அபிஷேகங்களை ஏன் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த விக்கிரகங்களிடத்திலே அந்த பசையானது இருந்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்றார். ஏன்னா அந்த கற்களுக்கு இயற்கையிலேயே ஈரத்தன்மை என்பது இருக்கும். அந்த ஈரத்தன்மை இருக்கின்ற கல்லுக்குள் ஈரம் கூட படிச்சிருப்போம் தெரியுமா? அந்த ஈரத்தன்மை இருக்கின்ற அந்த கற்களை கொண்டுதான் தெய்வ சிலைகளை வடிவமைப்பார்கள். தெய்வத்தினுடைய சிலையை வடிவமைத்து கொண்டு வந்து அந்த மூலஸ்தானத்தில் இந்த கர்ப்ப கிரகத்திலே வைக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தினுடைய மிகுதியால், இது போக அந்த தெய்வீக அதிர்வலைகளால் உண்டாகக்கூடிய உஷ்ணத்தினுடைய மிகுதியால் அந்த கற்சிலைகளிலே அந்த விரிசல் என்பது உண்டாகிவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அதனை எப்பொழுதும் ஒரு விதமான ஈரப்பதத்தினுடையே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கு சந்தனாதி தைலத்தை முதலிலே தடவுவார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த பால், தயிர், நெய் போன்ற அந்த தேன் போன்ற இந்த கொழ கொழப்பான திரவம் சொல்றோம் இல்லையா, அந்த திரவத்தினால் அபிஷேகத்தினை செய்கிறார்கள். இந்த அபிஷேகம் செய்வதன் மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா அந்த கற்சிலைகளானது வலுப்பெறுகிறது. அதற்குள்ள அந்த ட்ரைனஸ் அப்படிங்கிறது காணாம போய் அந்த ஈரப்பதம் என்பது அதற்குள்ளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு வகையான காரணம். இது போக மற்றொன்று என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நாம் உணவாக உட்கொள்கின்ற பொருட்கள் அனைத்துமே இறைவன் நமக்கு அளித்த கொடைதான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இதனை நினைவூட்டுகின்ற விதமாகத்தான் அந்த பொருட்களையே இறைவனுக்கு அபிஷேகமாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்து பக்கம்லாம் பார்த்தோம்னா, இன்றைக்கு கூட பார்த்தோம்னா இந்த அறுவடை முடிஞ்சோடனே என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, ஒரு படி நெல்லை எடுத்து அப்படியே ஒரு படி நிறைய, படி அல்லது மரக்கால்னு கூட சொல்லுவா, 4 பெரிய படி இணைந்தது ஒரு மரக்கால்னு சொல்லுவா. அந்த மரக்கால் நிறைய என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா அதுல ஃபுல்லா நெல்லை கொண்டு போய் வச்சு அதனை தனக்கு அளித்த இறைவனுக்கே நைவேத்தியமாக, இறைவனுக்கு படையலாக இட்டு வணங்குவார்கள் தெரியுமா. அந்த நெல்லு மொத்தத்தையும், நெல்லாகட்டும் அல்லது எந்த தானியமாகட்டும், எந்த ஒரு தானியம் விளைந்தாலும் அதனை அந்த மரக்கால் நிறைய நிரப்பி வைத்து வழிபடுவார்கள். அதே போலத்தான் இதுவும் ஒவ்வொரு நாளும் நீ எனக்கு குறைவில்லாமல் உணவினை அளித்து கொண்டிருக்கிறாய், அதனை நான் நினைவுபடுத்தி பார்க்கின்ற விதமாக இந்த பசும் பாலினை கொண்டு உனக்கு அபிஷேகத்தினை செய்கிறேன். அதுவும் காராம்பசுவினுடைய பால் மிகவும் விசேஷம் அப்படின்னே சொல்றார். அந்த பசுமாட்டிலே 33 கோடி தேவர்களும் வாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பசுமாட்டு, அந்த காராம்பசுவினுடைய காம்பிலிருந்து கலந்த கறக்கப்பட்ட அந்த பாலானது இறைவனுக்கு மிக மிக விசேஷம் அப்படின்னு சொல்லியிருப்பார். உச்சிஷ்ட திரயம்னே சொல்லுவா. அதாவது உச்சிஷ்ட திரயம்னு சொன்னா ஒரு எச்சில் படுத்தப்பட்ட 3 பொருட்கள் இறைவனுக்கு விசேஷம். அதாவது கன்றுக்குட்டியினுடைய எச்சில் பட்ட அந்த மடியிலிருந்து கறக்கப்பட்ட பாலை அப்படியே இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்ங்கிறார். அதே மாதிரி தேனீக்களினுடைய எச்சில் இருந்து வரக்கூடிய அந்த தேனானது மிகவும் விசேஷம். அந்த தேனை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்ங்கிறார். அதே மாதிரி அந்த பட்டுப்பூச்சியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த பட்டுப்பூச்சியினுடைய எச்சிலிருந்து வரக்கூடிய அந்த பட்டு வஸ்திரம் என்பதும் இறைவனுக்கு மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது போன்ற விசேஷமான திரவியங்களை கொண்டு நாம் இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்தும் பொழுது அல்லது இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்விலும் எல்லா விதமான செல்வ வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பழக்க வழக்கங்களை நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். இங்க இந்த இடத்துல கொண்டு போய் உணவுப் பொருட்களை வீணடிக்கிறார்கள் என்ற பேச்சிற்கே இடமே இல்லை. அதை நாம் சிந்தையில் கூட கொண்டு வரக்கூடாது. எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கின்ற இந்த உணவானது இறைவனினுடைய திருவருளால் தான் கிடைத்திருக்கிறது என்பதை நாம் நினைவுபடுத்தி பார்க்கின்ற விதமாகத்தான் நாம் அருந்தக்கூடிய அந்த பாலினை கொண்டே இறைவனுக்கு அபிஷேகத்தினை செய்கிறோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.